வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும், என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து என்னை மகிழ்விக்கின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதைகள் ஒரு வகையான சிந்திக்க வைக்கும் தன்மை உடையது. வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கருவாம் தலைப்பானது இயற்கை தம் படைப்பில் வெளிப்படுத்தும் பாதுகாப்பு உணர்வுகள். பாதுகாப்பை காண்போமா? வாருங்கள், கதைக்குள் செல்வோம். இறைத்தன்மையின் இயற்கை படைப்புகளில் ஒரு தந்தையின் மனம் பிரமித்து போய் நின்றது என்றே சொல்ல வேண்டும். எப்படி என்றால், அவர் சிந்திக்க தலைப்பட்டார். என்ன ஒரு வினோதமான திருவிளையாடல்களை நடத்துகின்றான் படைத்திட்ட மேலோன். அசையா காட்சிகளையும் அசையும் காட்சிகளையும் நமக்கு அளித்து சிந்தனைகளில் மூழ்க அடிக்கின்றானே அந்த மேலோன். நாம் அவற்றை நம் தேவைக்கு ஏற்ப அழிக்க, நீக்க, சிதைக்க முடியுமே தவிர உள்ளது உள்ளபடி உள்ளதற்கு அந்த தோற்றத்தை மாசுபடாமல் இயற்கை அளிப்பது போல் அதன் வனப்பு கெடாமல் மீண்டும் படைக்க முடியுமா என்பதே சிந்தனைக்குரியது. கற்பனையில் உருவாக்கினாலும் சிலர் படைப்பின் நிலைத்த தன்மையை நம்மால் கொடுக்க முடியாதே என்றும் தவிக்கின்றனர். காரணம் காரியம் இல்லாமல் இயற்கை செயற்கை காட்சிகள் இருக்கப்பட ஆகாதல்லவா? நிலையில்லாத உயிர்களின் படைப்புகளில்தான் எத்தனை வினோதங்கள், மாற்றங்கள். படைப்பில் ஒருவருக்கு பிடித்த ஒன்று பிறிதொருவருக்கு பிடிக்காமல் போகின்றதே, எதனால்? ஒத்துப்போகும் மற்றும் ஒத்துப்போகாத பிடிவாத குணங்களை கொடுப்பதும் எடுப்பதும் எது? எதற்காக இந்த திருவிளையாடல்கள்? எதை புரிய வைக்க இந்த இயற்கையின் வழியான இந்த மறைப்பு படைப்புகள்? இயற்கை நிரந்தரம், செயற்கை நிரந்தரமற்ற நிலைப்பாடுகள். இத்தகைய காட்சி மறைவுகள், நிழல் ஓட்டங்கள் ஏன்? சில சமயம் நிழலுக்கு உள்ள மரியாதைகள் நிஜத்திற்கு இல்லாமல் போவதன் காரணங்கள்தான் என்ன என்று சிந்திக்க வைப்பதன் நோக்கத்தை சரியாக எவரும் அறிய முடியவில்லையே என்று படைப்போனை நினைத்து வேதனைப்பட்டான் அந்த ஒரு தந்தை.
பலவிதமான கடைவு கனவுகளுடன் அன்றாடம் இந்த படைப்போனும் படைப்புகளும் தேவைதானா என்று நினைத்து கொண்டே கனவு கண்டான். உறங்கியும் உறங்காமலும் திடுக்கிட்டு அப்பொழுது எழுபவர்தான். எந்த ஒன்றிலும் எவ்விடத்திலும் அநாகரிகம் என்பது தலைதூக்கக்கூடாது, முற்றிலும் இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய பெரியவராம் வியாபாரி அந்த நாடிமுத்து என்பவர். சென்னைப்பட்டினத்தில் பெரிய பெரிய வியாபார கடைகள் வழி வழியே வாழ்க்கையை ஓட்டி வரும் ஐம்பத்தாறு வயது உடையவர்தான் இந்த நாடிமுத்து பெரியவர். அவரது உயர்ந்த எண்ணங்களுக்கு மதிப்பளித்து அவரது வியாபாரங்களை நாளும் ஊக்குவிக்கும் பொருட்டும் அவருடன் நட்பு பாராட்டும் பொருட்டும் அநேகர் அவர் கடைகளுக்கும் வீடுகளுக்கும் நாடி வருவர். பெரும்பாலும் நாடியிடம் வருவோர்களையும் இவருக்கு ஏற்படும் இவரது கனவு காட்சிகள் வழியே சிந்திக்க வைத்து விடுவார் நாடி பார்த்த நாடிமுத்து. நிலையில்லாத இந்த வாழ்க்கையை எதற்காக ஆண்டவனாம் அந்த மேலோன் அளிக்க வேண்டும் என்ற சிந்தனைகளையும் வருவோர் போவோரிடம் இனாமாகவே வியாபாரம் செய்து விடுவான். இது பற்றி யோசிக்கும் வாடிக்கையாளர்களும் சிந்தித்து அறிவுக்கண் கொண்டு அதற்கு விடை காண்பவர்கள் போல நாடிமுத்து வீட்டுக்கே அடிக்கடி போய் அவருடன் அமர்ந்து அந்த விடுமுறை நாட்களில் ஒரு பட்டிமன்றத்தையே நிகழ்த்தி பொழுதுபோக்குவர். நம் உடலில் உயிர் நிலைத்திருக்கும் போதே நல்லதை செய்து நிலைத்த அந்த புகழினை மட்டுமாவது நாம் இங்கு விட்டு செல்வோம் என்ற நல்ல முடிவுகளையும் அவர்கள் பட்டிமன்றத்தின் வழியாக கைகோர்த்து நிற்பர். கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை என்ற சித்தாந்த கோட்பாட்டினை அறியாமலேயே இவர்கள் பேச்சுக்கள் நாளும் தொடரும். நமது பண்பாடு கலாச்சாரம் நித்தமும் மாறிவிடக்கூடாது எப்பொழுதுமே என்பதை நாடிமுத்து தன் குடும்பத்தினருக்கு மட்டுமல்லாமல் உலகத்தவர் யாவருக்கும் உபதேசிக்க தவறுவதில்லை ஒவ்வொரு நாளுமே. ஆடும் வரை ஆட்டம் என்றாலும் அந்த ஆட்டத்திலும் ஒரு வகையான நோட்டமாம் இவரது அறநெறி நாகரிகம் என்பது பிறழக்கூடாது என்பதே அவரது கொள்கை. அந்த கொள்கைப்படி தனது மகன் மகள்களை பேணி வளர்த்தார். உணவு, உடை, உறையுள், மேற்கொள்ளும் பணிகள், கலாச்சாரங்கள் எல்லாவற்றிலும் தங்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் மிகவும் மறைமுகமான பாதுகாப்பு உடையதாக எதுவுமே அமைந்திட வேண்டும் என்பதில் உறுதி மாறாதவரே இந்த நாடிமுத்து பெரியவர். அப்படி இருக்க பட்டினத்தில் சில சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நாகரிக போக்கு உடையவர்களையும் அந்த குடும்பத்தினரையும் கடைகளுக்கு வரும்போதும் போகும்போதும் பார்வையிட்டு நொந்து போவார். காரணம், அவர்களை உற்று காணுகின்ற போது காலம் மாறிப்போச்சப்பா, என்னே ஒரு வெளிப்படையான அநாகரிக பேச்சுக்களும் அநாகரிக உடைகளும் இவர்களுக்கு, மற்றும் அழகினை வெளிப்படுத்தும் வெளிப்படையான அணிகள் உடைகள் எதற்காக என்று வேதனைப்பட்டவர். இந்த இந்த ஒரு வகையான மேல்நாட்டு பழக்கம் ஒரு சிலரிடம் மட்டும் நாகரிக போக்காக தொற்றிக்கொண்டு விட்டதோ என்று ஏங்கினார் என்றும் வேதனைப்பட்டார். அழகுக்கு அழகு சேர்ப்பது போல் மேனிகளுக்கு பூசி வரும் அவர்களது மேல்பூச்சுக்கள் மற்றும் பெண்களின் உதட்டுச் சாயங்களை எல்லாம் இவர் காணும்போது இவர் முகம் சுளித்து அருவருத்து போவதுடன் அவர்களையெல்லாம் பார்க்க அவர் கண்களே கூசி நிற்கும். இவ்வாறு வெளித்தடை வெளிப்படைத்தன்மையான எல்லாம் அவருக்கு நினைக்க தோன்றினாலும் அது பற்றி நான் மட்டும் நினைப்பதில் என்ன ஆகப் போகின்றது, ஓய் ஒரு கை தட்டி ஓசை வராதல்லவா என்று சிந்தித்தவர் முடிவுக்கு வந்தவர், வியாபாரங்களை மட்டும் நாம் இனி பார்ப்போம், வடைகளை நாம் சுட்டு அடுக்க வேண்டுமே ஒழிய அதன் ஓட்டைகளை பார்த்து எண்ணி போட்டு அடுக்குவது தவறு என்ற ஒரு முடிவை தனக்குள் தானே ஏற்படுத்தி கொண்டு தன்னை தேற்றிக் கொள்வதும் சில நேரங்களில் உண்டு. இவரது வேதனைகளை புரிந்து கொண்ட அவரது மனைவி திருமதி சாயாதேவி கூறினாள், நவநாகரிக காலத்தில் இதை பற்றியெல்லாம் நாம் சிந்திக்க கூடாது. நினைத்தபடி வாழ்வது அவர்களது சுதந்திரம். நாம் ஏன் தலையிட வேண்டும்? நமக்கென்ன உரிமை உள்ளது என்று கூட சில நேரம் இருப்பதுதான் நல்லது. எப்படி காலத்தை ஓட்டி வாழ வேண்டும் என்பது அவர்களது முடிவும் பொறுப்புகளாகவும் இருக்கலாம். நீங்கள் அதை நீக்கிட வெளிப்படையாய் எங்களுக்கு சொல்லுவது போல் முன்பின் தெரியாதவர்களுக்கு வந்து போபவர்களுக்கு புரிய வைக்க முயன்றால் நீங்கள் அவமானப்பட நேரிடலாம் அல்லது உங்களை தரக்குறைவாக நினைப்பார்கள். அவர்களுக்கு வெறுப்பும் ஏற்படலாம். எதற்கு வீண் வம்பு? வியாபாரத்தை மட்டும் கவனிங்க, தேவையற்ற மனபாரத்தை தலைக்கு ஏற்றாதீங்க என்றவுடன் ஓஹோ என்று சிரித்தவர், சரிதான் சாயாதேவி, நீ சொல்லுவதும் இக்காலப்போக்கிற்கு ஏற்றபடிதான் உள்ளது. உனக்கும் நல்ல பக்குவம் பேச்சிலும் பழக்க வழக்கத்திலும் ஏற்பட்டுவிட்டது என்பதை நினைக்கும்போது மகிழ்ச்சிதான். ஆனாலும் கண்ணே, கனவில் கூட நான் எண்ணுவது போல மாறிவிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும், பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். மானுடர்க்கு அழகு வசீகரம் என்பது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி படைப்போன் கொடுத்த வரப்பிரசாதம் அல்லவா? அதை எல்லோருக்குமா நாம் பொதுப்படையாக வழங்க வேண்டும்? அதை பாதுகாப்பாய் இயற்கையை போல் நாம் தான் பிறர் கண்படாமல் பாதுகாக்க வேண்டும் என்பதே எனது எண்ணம். வெளிப்படையாக்கக்கூடாது. மற்றவர் எவர் பார்வைக்கும் தெளி தெளிதல் கூடாது, தெரியவும் கூடாது. உடையவர்கள் மட்டுமே அனுபவிக்க வேண்டிய மாபெரும் இறைவன் கொடுத்த மூலதனமாம் நம் பேரழகு என்பது என் கருத்து. அதை உணர்த்தவே இயற்கையும் சிலவற்றை மறைத்து வைத்துள்ளதை எவரும் அறியலாமே. சற்று என் கூற்றையும் எண்ணிப்பார் சாயாதேவி. மேலோன் படைப்பில் கூட ஆழ்கடலின் அடியேதான் மூழ்கி கிடக்கும் முத்துக்கள். அது எவர் பார்வைக்கும் தென்படாமல் இருக்கும். மேலும் ஆழமாக உள்ள அந்த கடலில் ஆழ்கடலில் மூழ்கியிருந்தாலும் அதுவும் பாதுகாப்பாய் அதன் சிப்பிக்கு உள்ளாகவே மூடி வைக்கப்பெற்றுள்ளதல்லவா? இதுதான் இறைவனின் நல்ல ஒரு பழக்க வழக்கமான எதிர்காலத்து போக்கை எண்ணிய ஒரு பாதுகாப்போ என்று கருதுகிறேன். அதை உரிமையான உடையவன் மட்டுமே அந்த முத்தை சிப்பியை பிளந்து பிரித்து பார்க்கின்றான். அதுவரையில் அழகால் மிளிரும் அந்த முத்துக்களும் பாதுகாப்பாகத்தானே அதனுள் அடங்கி இருக்கின்றது. தேவைப்படும் நேரத்தில் மட்டும்தானே திறக்க முடிகின்றது. அது மட்டுமல்ல சாயாதேவி, பூமியில் புதைந்து கிடக்கின்ற வெகு காலங்களாய் மூடி வைக்கப்பட்டுள்ள வைடூரியங்கள், வைரங்கள், தங்கங்கள் கூட விலை மதிப்பிட முடியாதவை ஜொலிப்புக்கள் உடையன இறைவன் படைப்பில். மேலும் அவையும் சரி, பூமிக்கு அடியில்தான் எவர் பார்வைக்கும் தென்படாமல் கனிம வளங்கள் கூட புதைந்து கிடக்கின்றன. இதுபோன்று இயற்கையின் படைப்பில் பாதுகாப்பாய் இன்னும் பல சொல்லலாம். படைப்புகளின் அழகிய அதிசயங்கள் யாவும் மறைவாகத்தானே வைக்கப்பெற்றுள்ளன. அப்படியிருக்க இவர்களெல்லாம் சரி சரி சொல்ல வேண்டியதை சொல்லுங்கள் என்றாள் சாயாதேவி. என்பதால் நமது அழகிய உடலாம் எல்லா அம்சங்களும் இறைவன் நமக்கு அளித்த நன்கொடைகள்தானே, எவரும் சிந்திக்க வேண்டாமா என்று யாவருக்கும் புரிய வைத்தார் மற்றவரின் நாடி பிடித்து பார்க்கும் நாடிமுத்து பெரியவர். இலைமறை காய்போல் பொறுகொண்டு அறிவுறுத்தும் பெரியவரின் நாடிமுத்துவின் கருத்துக்கள் எவர் மனதிலும் கருத்து போகாத முத்துக்களாய் அமையும் என்பதில் மாற்றமில்லையே என்பதுதான் என் கதையின் போக்கு. பாதுகாப்பாய் வாழ்வோம். இயற்கை காட்டும் பாதுகாப்பினை நாமும் பின்பற்றி நமது பொக்கிஷத்தை பேணுவோம். நமது மேனிகள் பொது வியாபார சரக்குகள் அல்லையே கடையில் பலருக்கு வியாபாரம் செய்வதற்கு. பொதுமைப்படுத்த வேண்டும் என்பதே நல்ல நோக்கமாகும். அதுதான் இந்த வியாபாரி நாடு நாடிமுத்துவின் போக்குமாகும். நாடி பார்ப்பது நாடிமுத்து நோ எண்ணுவது நல்லனவற்றை ஏற்று வாழ்வதே நமது கடமையாக மாறட்டும் என்பதே. இயற்கையை நேசிப்போம், இயற்கையை ஒத்து வாழ்வோம். வாழ்க வளமுடன்.